manimegalai இப்போ Cook with komali விட்டு போயிட்டா இந்திய பொருளாதாரம் படுத்துருமா, இல்ல உலகத்துல உணவு பஞ்சம் உருவாயிருமா, இல்ல உள்நாட்டு கலவரம் தான் வெடிக்குமா? ஏன்டா இப்படி தேவையில்லாம அந்த ஹைப்பை கொடுத்து கலப்புறிய அப்படின்னு சில பேருக்கு தோணலாம். பேசுறது மணிமேகலையா இருந்தாலும் பிரச்சனை நம்ம பிரச்சனை, உன் பிரச்சனை, என் பிரச்சனை, நம்மளாம் உள்ளுக்குள்ளே போட்டு உரட்டிக்கிட்டே இருப்போம் பத்தியா, அந்த பிரச்சனைய அது ஊருக்குள்ள சொல்லியிருக்கு. இது மொத்தமா இந்த கார்பரேட்லன்னு கிடையாது, இருக்கிற சின்ன கம்பெனில இருந்து பெரிய கம்பெனி வரையும் எல்லா இடத்துலையும் இதே பிரச்சனை இருக்கு, ஓடிட்டு இருக்கு. பட் அதை யாரும் வெளியில பெருசா பேசுறது இல்ல. பயம் இவ்வளவு ஏன் இப்படி சோசியல் மீடியால எல்லாம் சொல்ல வேண்டாம், அவங்க கலிக்கு குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்லையும் கூட இதை பேச முடியாம திணறாங்க. ஏன்னா எவனையுமே நம்ப முடியல. இப்ப அதுவும் அதே மாதிரிதான். உங்ககிட்ட என்னடா சொல்றது, நான் எவங்களுக்கு வேணுமோ அவங்களுக்கு அங்கே சொல்லிக்கிறேன்னு ஓப்பனா சொல்லிருச்சு. இதை சொல்றதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும். manimegalai மேல ஒரு பெரிய மரியாதையா வந்துருச்சுன்னு வைங்களேன் உண்மையிலேயே. அது ஏன் அப்படின்னு சொல்றேன், முதல்ல இந்த priyankaவை பாராட்டி ஆகணும்ல. அதை பாராட்டுறப்ப எனக்கு இந்த நண்பன் படத்துல இவர் சத்தியம் பேசுவாப்புல மேடையில, அதே மாதிரிதான் இருந்துச்சு. கரியர் கற்பழிப்பு திலகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு பட்டமே கொடுக்கலாம். எப்படி ஒரு மனிதனால் மனுஷியால் தன் வாழ்நாளில் இவ்வளவு பேர் கரியரை கற்பழிக்க முடியும்? இதுக்காகவே பற்பல வித்தைகளை படித்து அந்த மாதிரி செஞ்சுதான் இப்படி ஆயிருக்கு. ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, ஏகப்பட்ட பேரோட கரியர். அதை கரியரை காலி பண்றதையே ஒரு கரியரா அது நினைச்சு. இந்த சர்க்கார் படத்துல விஜய் வருவார்ல, அழிக்கிறதுல தாண்டா நான் ஸ்பெஷலிஸ்ட், அந்த மாதிரி அதுவும் இதுல ஸ்பெஷலிஸ்டா இத்தனை நாளா இருந்திருக்கு. இது அங்க உள்ள அத்தனை பேருக்கு தெரியும். பட் இருந்தாலும் அதை பத்தி பேசணும். இப்ப manimegalai எடுத்துக்குவோம். அதாவது சாதாரணமா ஒரு வேலையில போய் ஜாயின் பண்ணி அதுல கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்து ஒரு இடத்த பிடிச்சி அங்க உட்கார்றதுன்றதே குதிரை கொம்பு. அதையெல்லாம் வந்து அவ்வளவு சாதாரணமா இப்ப இருக்கிறவங்க எல்லாம் எவனுமே பார்க்க விட மாட்டாங்க. ஏறுறதுக்கு முன்னாடியே இறக்கிடுவாங்க, போட்டு கொடுத்து ஒட்டு மொத்தமா போட்டு தள்ளிடுவாங்கன்னு வைங்க. இதே மீடியாவில போயிட்டு ஒரு ஆள் உட்கார்றதா இருந்தா முதல்ல அதுல கேட்டு ஓப்பன் ஆகுறதே பெருசு. அந்த கேட்டு ஓப்பன் ஆகி அந்த கூட்டத்துக்குள்ள முண்டி கிண்டி அந்த மூஞ்சியை தெரிய வைக்கிறது பதிய வைக்கிறதுன்றது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுல ஏறி போய் ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு பிரபலமான ஷோல இருந்து அந்த ஷோலேருந்து வர்ற வருமானம் என்ன, சைடு வருமானம் என்ன, பேர் என்ன, அடுத்த க-, இது என்ன, அவ்வளவு தூரம் நிறைய பேர் கெஸ்ட் எல்லாம் கூப்பிடுவாங்க, நிறைய ஈவெண்ட்ஸ் போவாங்க, சைடில் நிறைய சம்பாதிப்பாங்க. அங்கே இருந்தா ஒரு சேஃப் அண்ட் செக்யூர் ஃபீல் அங்கே போயிட்டு உட்கார்றது. அந்த இடத்த அவ்வளவு சீக்கிரம் எவனும் விட்டுட்டுலாம் வரமாட்டான். என்ன கஷ்டம் இருந்தா மீடியாவுக்கு உள்ள போறது, அங்கே சர்வே ஆகிறதுக்கு அவன் என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்றது உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரியா தெரியும், ஓரளவுக்கு தெரியும். ஆனா இது அத்தனையும் விட்டு விட்டு ஒரு உள்ள வந்திருக்கான்னா அது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா?
இப்ப அவ நம்ம ஒரு சில பேர் நினைக்கலாம் போட்டு கொடுக்குறேன், போட்டு கொடுக்கறதுல போட்டு உடைக்கிறது, இதை உடைச்சிருக்கு. சாதாரணமா இப்ப ஏதாச்சும் ஒரு கம்பெனில கார்பரேட்ல நீங்க வேலை பார்க்குறீங்கன்னு வைங்களேன், அந்த வேலை பார்க்குற இடத்துல உங்களால உங்களுக்கு மேல இருக்கிறவனுக்கு அவ்வளவு சீக்கிரம் அவனை வந்து எதிர்த்துட முடியாது. எதிர்த்துட்டு அந்த கம்பெனில மட்டும் இல்லை, வேற எந்த கம்பெனிக்கு நீ போக முடியாதபடி பண்ணிடுவாங்க. பிளாக் லிஸ்ட்னு சொல்லி இருக்குல்ல, அடிச்சிருவாங்க. இவன் வேலைக்கு செட் ஆக மாட்டான், கம்பெனிக்கு செட் ஆக மாட்டான், கம்பெனியில சேர்த்தீங்கன்னா கம்பெனியில பல குழப்பங்கள் ஏற்படும், உன் ரகசியத்தை வெளியில சொல்லிடுவாங்க அப்படின்ற ஒரு டாக் அங்கே உள்ளவங்களை கெடுத்துருவாங்க. நம்ம மேல ஒரு பிளாக் மார்க் வச்சு நம்மளை வேற எங்கேயுமே போக முடியாதபடி ஆக்கிடுவாங்க. இப்ப manimegalai அதை பத்தி கவலைப்படலை. ஒரு ஆளை பிடிச்சி இந்த மாதிரி ஒரு ஆள் எல்லா இடத்துலயுமே இருப்பாங்க. அதாவது பல பேர் கம்பெனியில சில பேருக்கு ஜால்ரா போட்டுதான் அங்கே அந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, அதுல ஒட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த வேலையை புடிச்சு புடிச்சு ஐயையோ நீ நடந்தால் நடை அழகு, நீ பேசும் தமிழ் அழகுன்ற மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை பார்த்துதான் அதை அப்படியே வந்து கட்டியா புடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா சில பேருக்கு அது பிடிக்காது, அந்த சில பேரை மேல இருக்கிறவங்களுக்கு பிடிக்காது. இது எப்பயுமே நடக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, யாரு ஜால்ரா போடுறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, இந்த பக்கம் இருக்கிறவங்களை அந்த எவன் வந்து ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கானோ, எவன் ஒரு குறைஞ்சபட்ச மரியாதையை எதிர்பார்க்கிறானோ அவனை அடிச்சு நொறுக்குவாங்க. அவனுக்கு கீழே இவனை வச்சு வேணும்னே இவனை வச்சு பழி வாங்குவாங்க. இல்லையா அவங்க சொல்றபடி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போப்பா. இதே தான் அங்கேயும் நடந்திருக்கு. இந்த நாலு சீசன் அந்த பிரச்சனை அங்கே கிடையாது. ஒருவேளை priyanka இல்லாததுனாலயா இல்லை மீடியா மேசன் இருந்ததுனாலயான்றது தெரியல. பட் ஆனால் இப்போ மீடியா மேசன் இல்லை, priyanka இருக்காங்க. உள்ளுக்குள்ள யாரு வேணாலும் என்ன வேணாலும் செய்யலாம். அதாவது யார் அந்த அப்பர் ஹேண்டுன்னு இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அப்பர் ஹேண்டு தான் இப்போ இருக்கிறதுலே பிரச்சனை. இழுத்து போட்டு சப்பானி அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிட்டு கிடக்குறாங்க, அடிக்கிறாங்க, நல்லா அடிக்கிறாங்க. இப்பதான் ஒவ்வொருத்தனுக்கும் தைரியம் வந்திருக்கு பேசுறதுக்கு. அதாவது ஒருத்தர் பேச ஆரம்பிச்சோன்னா உள்ளுக்குள்ள அந்த ட்ரிகர் பாயிண்ட் பாயிண்ட் அந்த ட்ரிகர் பாயிண்ட்டை manimegalai காலை வச்சு எடுத்துச்சு. இப்போ கண்ணி வெடி மாதிரி காலை வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு priyanka. இப்போ அதை தான் இங்கே பண்ணியிருக்காங்க. அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் என்னால் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். அட்ஜஸ்ட்மெண்ட் எதில் வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஒன்பது மணிக்கு வர வேண்டிய இடத்துல எட்டு மணிக்கு வரலாம், பத்து மணிக்கு போக வேண்டிய இடத்துல பதினொரு மணிக்கு போகலாம், சம்பளத்தை குறைச்சி வாங்கிக்கலாம், கூட கொஞ்சம் நேரம் வேலை பார்க்கலாம். வேற ஏதாச்சும் வந்து இந்த ஏன் இதில் மட்டும்தான் பார்ப்பேன் இல்லாமல் வேற ஏதாவது ஐடியா கொடுக்கும், என்ன வேணா பண்ணலாம். பட் அதே நேரத்தில் காலை தொடச்சிக்கிட்டு உட்கார்ந்து இருக்கணும். பல கம்பெனிஸ்ல இது இருக்குது. அதைத்தான் இப்போ manimegalai போட்டு உடச்சிருக்கு. அது எதை பற்றியும் கவலைப்படல. அதுக்கு என்ன ஒரு நம்பிக்கைனா, என் கரியரை எனக்கு பில்டு பண்ணிக்க தெரியும். இவ்வளவு நாள் நான் பிடிச்சி வந்த விஷயம் எவனையும் என்னை தூக்கியெல்லாம் இல்லை, என் கஷ்டம். இந்த மாதிரி பல பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு தன்னம்பிக்கையில தான் தன்மானத்தை விட்டு கொடுக்காம அந்த புள்ள வந்திருக்கு. அதனால தான் இதை பத்தி பேசுறாங்க.
அதனால தான் மணிமேகலையை குளோரிஃபை பண்ணுறாங்க. இப்போ எனக்கு மரியாதை ஒன்று வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அந்த புள்ள அது மேலே வச்சிருந்த நம்பிக்கை, அது இல்லாமல் அது தன்மானத்து மேலே அதுக்கு இருந்த மரியாதை, அதுக்கு முதல்ல அது மேலே இருந்த மரியாதை. அதனால தான் manimegalai மேலே தனியான ஒரு மரியாதை. இந்த மாதிரி நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஆனால் இதை எத்தனை பேர் செய்கிறோம் அதை பற்றி கவலைப்படாமல். அதை ஏன் அதை பற்றி கவலைப்படலைன்னா, என் திறமை, அந்த திறமையை வச்சு நான் எப்படியும் ஏதாச்சும் ஒன்று பண்ணி முன்னுக்கு வந்துடுவேன். இதைத்தான் manimegalai பண்ணியிருக்கு. உங்களுக்கு அந்த நினப்பு இருக்கும். பட் நம்மளோட சூழ்நிலை நம்மளால் அதை வெளில பண்ண முடியல. பட் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தில் அந்த தன்மானத்தை விட்டு கொடுக்காம அந்த புள்ள வெளில வந்துருச்சு. வெளில வந்து உள்ளதை போட்டு உடச்சிருச்சு. அதனால தான் இதை பற்றி பேசுகிறாங்க. நம்மளும் பேசணும்ல, இது நம்ம பிரச்சனை தானே. அப்போ அந்த பிள்ளைய பாராட்டுறதுல பேசுறதுல தப்பு இல்லைல்ல, தப்பே கிடையாது.